வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 பொது தமிழுக்கு ஒரே ஒரு தலைப்பு, புத்தகத்துல 5 பக்கம் தான் இருக்கு. இதை படிச்சா மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் 100% உறுதி அப்படின்றதுக்கு 2013 குரூப் 4 எக்ஸாம்ல இந்த தலைப்புல 4 கேள்வி கேட்டிருக்கான். 2014 குரூப் 4ல ஒரு கேள்வியும், 2016 குரூப் 4ல ஒரு கேள்வியும், 2018 குரூப் 4ல கேட்கவே இல்லை. சரி விடுங்க, ஒரு எக்ஸாமை கேட்கலன்னா பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 1, 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 2 கேள்வியும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் குரூப் 4 மட்டும் மெயினாக டார்கெட் வைக்கல. அதுக்கப்புறம் இப்போ 2022 நடந்த வேற சில எக்ஸாம்லாம் இங்கே பாருங்களேன். 2023 குரூப் 3A எக்ஸாமில் ஒரு கேள்வி, 2022 ஜெயிலர் எக்ஸாமில் 2 கேள்வி, அப்புறம் 2022 குரூப் 8ல் ஒரு கேள்வி, குரூப் 7ல் ஒரு கேள்வி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2ல் 2022 குரூப் 2ல் 2 கேள்வி அப்படின்னு எந்த ஒரு கொஷின் எடுத்தாலும் இந்த தலைப்பில் மினிமம் 1 அல்லது 2 கேள்விகள் ரெகுலராக கேட்டிருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா 2006 குரூப் 4 எக்ஸாமில் இருந்து 2022 குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும் எப்படியெல்லாம் கொஷின் கேட்டிருக்கான்றத டீட்டெயிலாக உங்களுக்கு ஒருங்கிணைச்சி கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு 9 பக்கம். இதை நான் பிடிஎஃபாகவே கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. ஒன் டைம் பார்த்தாவே போதும். அப்படி என்ன தலைப்புப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குரூப் 4 எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்போதான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் வெளியிட்டிருக்கோம். இதை படித்தாவே போதும். நாலாவது நோட்ஸ் இன்னைக்கு 5/5/2024 அன்னைக்கு நோட்ஸை வெளியிட்டிருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிலபஸில் பகுதி ஆவில் இலக்கணம் இருக்கும். கரெக்டா? மொத்தம் 20 தலைப்புகள் இருக்கும். அதில் 14வது தலைப்பா பெயர் சொல்லின் வகையறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சூப்பர், இலக்கணத்துக்கு மேலே இருக்கும். கரெக்டா? இது அக்குரேட்டா எங்க சார் இருக்கு அப்படின்னு கேட்டா 6th new புக்ல பெயர் சொல் அப்படின்ற சாப்டரே கொடுத்துருக்கான். இந்த பெயர் சொல் மொத்தம் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடம் பெயர், காலத்தின் பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் ஒவ்வொன்றுக்கும் புத்தகத்தில் இருக்கிற டெஃபினேஷன் ப்ளஸ் ஓல்டு கொஸ்டின் பேப்பரை ஒருங்கிணைச்சிருக்கேன். எப்படின்னு நீங்களே பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து பொருட்பெயர்னு எடுத்துக்கிட்டா, பொருட்பெயரில் 6th new புக்கில் என்ன டெஃபினேஷன் கொடுத்துருக்கான், அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்கான்றத நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இதில் மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி இதெல்லாம் பொருட்பெயருக்கு எக்ஸாம்பிள். இதுக்கு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கேன். இது என்னன்னு பார்த்தா 2006, நல்லா பேருங்க, 2006ல இருந்து 2022 வரைக்கும் நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் சைடில் வச்சிருக்கேன் பொருட்பெயரில். இதில் வந்து பாருங்க, மரம் வந்து 2006 குரூப் 4ல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் நாற்காலி, புத்தகம், இது ரெண்டுமே 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. சூப்பர்ல. அதுக்கு அடுத்தது இப்போ பாருங்க, இடம்பெயர், சாரி இடம்பெயர்னு எடுத்துக்கிட்டா அதுக்கான டெஃபினேஷன் கொடுத்துருக்கான். ப்ளஸ்ஸு எடுத்துக்காட்டு சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, தஞ்சாவூர், மறைமலை நகர், திண்டிவனம், இதெல்லாம் ரொம்ப பழைய கேள்வி. சரிங்களா? இதில் பூங்கான்றது புக்லேயும் இருக்குது, 2011 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பள்ளின்றது வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4ல டைரக்டாகவே கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸி, இடம் பெயர்லாம் ரொம்ப ஈஸியாகவே சொல்லிடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தின் பெயர். இந்த காலத்தின் பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு அப்படின்னு கொடுத்துருக்கான். இதில் சித்திரை அப்படின்றது 2006 குரூப் 4லையும் 2007 VAO எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் வாரன்றது வந்து 2016 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்கான். மீதி இந்த நாங்கள் ஹைலைட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து புத்தகத்துலேயும் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லையும் இருக்குன்னு அர்த்தம். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸாம்பிள். அப்போ நீங்கள் காலம் பெயர்னா இவ்வளோதாங்க இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கிட்டா இதுதான் திரும்பி கேட்பான். ஒன்று நீங்கள் நல்லா பாருங்கள், இதில் கேட்காத ஆண்டு இருக்குது, நாள் இருக்குது, நிமிடம் இருக்குது. அதை வரக்கூடிய குரூப் 4ல கேட்பான். அப்படி இல்லைன்னா ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தான் கேட்பாங்க. ரெண்டுமே ஒன்றா கொடுத்துட்டா ஜஸ்ட் ஒரு முறை பார்த்தாவே போதும், எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். சொல்றது புரியுதுங்களா? இதே மாதிரி நாங்கள் அழகாக பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகரவரிசை வந்து 2022 குரூப் 4ல ஆல்ரெடி கேட்டால் ஒரு முறை பார்த்துங்க. அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா எக்ஸாம்பிளும் கொடுத்தாச்சு. இடுகுறி பெயர், காரண பெயர் ரெண்டு தனியாக கொடுத்துருப்பாங்க, அதுக்கான டெஃபினேஷனும் கொடுத்துட்டேன். அதில் காடுன்றது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டான், காடு, பறவை அதெல்லாம் எங்கே கேட்டிருக்காங்கன்னா 2022 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருப்பான். நான் அதை லிஸ்டே கொடுத்துருக்கேன். சரிங்களா? மரங்கொத்தி, பறவை, காடுலாம் கேட்டாச்சு. சரிங்களா? அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கு கீழே வந்து 2022 நடந்த எக்ஸாம் கொஷின் வித் ஆன்சரோட கொடுத்துட்டேங்க. 5 பக்கத்தோட எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கு கீழே வந்தால் 2006ல இருந்து 2022 வரைக்கும் கொஷினை கொடுத்துட்டாங்க. மொத்தம் 29 கொஷின் இருக்குங்க. ஜஸ்ட் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும். கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து அனலைஸ் பண்ணது கடந்த 10 வருஷம் கேள்வி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 1லேருந்து 2 கேள்வி ரெகுலராக கேட்குறான்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நாங்கள் இயரே போட்டிருக்கோம் பாருங்கள், ப்ராக்கெட் கட்டியே கொடுத்துருப்பேன் 2006 குரூப் 4 அப்படின்னு. சரிங்களா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா மொத்தம் 29 கேள்வி இருக்குது. வித்து நான் ஆன்சர் கொடுக்கல, ஜஸ்ட் நீங்கள் ஒரு முறை எல்லாத்தையும் பார்த்துருங்க. பார்த்துட்டு உடனே 9வது பேஜில் ஆன்சர் கீ அப்படின்னே கொடுத்துருப்பேன். சரிங்களா? பட் உங்களுக்கு இங்கே கிளிக் பண்ண தெரியல எனக்கு அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல் வகையறிதல் 2006 முதல், அதாவது 2006 to 2022 Group 4 அப்படின்னு எழுதியிருக்கும். சரிங்களா? பெயர் சொல் வகையறிதல் 2006 to 2022 Group 4ன்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணியும் நீங்கள் ஆன்சர் கீ செக் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே பிடிஎஃப்லையும் பார்த்துக்கலாம். சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணால் ஒவ்வொரு கொஷினாக காட்டும். ஃபஸ்ட்டு கொஷின் காட்டும், எந்த ஆப்ஷன் கரெக்டோ அந்த ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை டச் பண்ணால் கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காட்டிட்டு அதுக்கு என்ன சரியோ அது க்ரீனில் காட்டும். இந்த மாதிரி ரிவிஷனுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு முறை எல்லாத்தையும் அட்டன் பண்ணி பார்த்துருங்க. உட்காந்து படித்தா ஒரு 10 நிமிஷம் போதுங்க. சரிங்களா? ஏன்னா அதில் வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த 6 பெயர் சொல் வகை தெரிஞ்சிருந்தாவே போதும், அசால்ட்டாக 1லேருந்து 2 கேள்வி வாங்கிட முடியும். சரி சார், இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிவிட்டு வந்துட்டுருக்கோம். சார் இல்லை சார் என்கிட்ட Telegram app இல்லை, ஒன்லி நான் WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க்கு, WhatsApp சேனலுக்கு லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா சில மொபைலில் கீழே இறங்கினா காட்டாது, கொஞ்சம் தான் காட்டும். அந்த ஓர கார்னரில் வந்து மோர் அப்படின்னு எழுதிருக்கும். அதாவது டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோர்னு ஒரு கார்னர் இருக்கும், அது டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன இருக்கோ அது ஃபுல்லாக காட்டும். ஓகேவா? புரியுதுங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல PDFன்னு இருக்கும். சரிங்களா? ஒரு 2-3 லைன் தள்ளினா PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல் கிளையில போயிட்டு உக்காந்துக்கும். சரிங்களா?
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம 4வது நோட்ஸ் வந்துட்டோம். ரொம்ப ஸ்லோவாக ஒரு நாளைக்கு ஒரு நோட்ஸ் கொடுத்தா எப்படி சார் பத்தும் அப்படின்னு நீங்கள் கேட்க தெளிவாக தெரியுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 8 தொகை 10 பாட்டு முடிச்சிட்டோம். 8 தொகை 10 பாட்டு ஏகப்பட்டது இருக்குது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புது கவிதை நிறைய நபர்கள் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நம்மளால ஒரு நோட்ஸ் தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. அதே நம்ம இதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஜி போப் வீரமாமுனிவர் அப்படின்றது ஒரு சிலபஸில் ஒரு டாப்பிக்காக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் தேவநேய பாவாணர், அப்புறம் வந்து இன்னொரு ஒருத்தர் இருப்பார். கரெக்டாக? ஸோ அந்த 2 தலைப்புன்னுமோ 4 பேர், 4 பேருன்றது ஈஸியாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி செலக்ட் பண்ணி ஒரு PDFல 3 டாபிக் முடிக்கிற மாதிரியும் வரப்போகுது. சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் வந்து கண்டினியூவாக இதை ஃபாலோ பண்ணிட்டாவே போதும். நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 20ஆம் தேதியெல்லாம் ஃபுல் நோட்ஸ் கொடுத்து முடிச்சிருவேன். சரிங்களா? அவ்வளோதான். நீங்கள் அப்புறம் இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு அழகாக போயிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த சூப்பரான ஒரு நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister. முக்கியமாக எல்லோரும் மேக்ஸ் கிளாஸ் எங்கே போச்சே போச்சேன்றீங்க. நாங்கள் இன்னும் அதுக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு பிளான் போட்டிருக்கோம், அதையும் நான் சொல்லிடுறேன். என்ன பிளான் அப்படின்னு கேட்டால், இப்போ LCM அப்படின்னு எடுத்துங்க எக்ஸாம்பிளுக்கு. இந்த LCM எடுத்துக்கிட்டிங்கன்னா 6th புக்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 8th புக்கில் இருக்கும், அதுக்கப்புறம் 10th புக்கில் இருக்கும். இதை மூணுத்தையும் ஒருங்கிணைச்சி அதில் இருக்கிற மாடல்ஸ், கடந்த 10 வருஷ கேள்வி ப்ளஸ் புது புக்கில் இருக்கிற கேள்வி கணக்குகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு 30 கேள்வி பார்த்தா போதுங்க. அந்த 30 கேள்வியில் 10 மாடல் தான் இருக்கணும். அந்த 10 மாடல் நீங்கள் பார்த்தாவே போதும். கொஷின் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து கொஷினை நாங்கள் ஷார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நம்ம எக்ஸ்பிளனேஷன் தான் ஷார்ட்கட்டில் போட்டோம். பட் இப்போ கொஷினையும் ஷார்ட்கட்டில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அந்த ப்ராசஸ் தான் நடந்துகிட்ருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கோ நாளைக்கோ நான் கொஷின் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டாப்பிக்காக 2 நாளுக்கு ஒரு டாப்பிக்ன்ற மாதிரி கூட முடிச்சிடலாம். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ்லையும் மேக்ஸ்லையும் முழு மதிப்பெண் வாங்கிறது ரொம்ப எளிமை. Bye brother and sister.